ஈரானுக்குள்ள எவ்வளவோ வெற்றிகரமான ஆபரேஷன்களை இஸ்ரேல் பண்ணியிருக்கு. அது பூராமே ஈரானுக்கு தர்ம சங்கட்டம், பெரிய அளவு தலைகுனிவு தான். ஆனா இஸ்மாயில் ஹனியோட ஆபரேஷன் அந்த லிஸ்ட்ல போய் நிக்காது. ஏன் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க IRGC கண்ட்ரோல்ல இருக்கும்போது அந்த லொக்கேஷன் முழுக்க எதோட பாதுகாப்பு வளையம் அப்படின்னு பார்த்தா IRGCயோட பாதுகாப்பு வளையம். நடக்கக்கூடிய சம்பவம் நடக்கக்கூடிய பில்டிங் அப்படிங்கிறது அவர்களோட உச்சபட்ச ரகசிய மீட்டிங் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ரகசிய சந்திப்புக்கு யார் வருவா? மிகப்பெரிய அளவுல தலைவர்கள், ரகசியமான ஆட்கள் உள்ளுக்குள்ள வரக்கூடிய இடம். ஒட்டு மொத்தமா ரவுண்ட் the clock 365 டே உச்சகட்ட பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கக்கூடிய இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, இதை ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு, நேரடியா அந்த பில்டிங்கை சுத்தி வளைச்ச ஆட்கள் மேல இருந்து இறங்கி தாக்கிட்டு திருப்பி தப்பிச்சு போயிட்டார்கள் அப்படின்னா, இது வந்து மிகப்பெரிய IRGCயோட ஃபெயிலியர். ஆனா இது அப்படி நடக்கல. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா உள்ளுக்குள்ள வெடிகுண்டு வச்சுட்டார்கள். அப்ப வெடிகுண்டே பில்டிங்குள்ள போயிருக்கு அப்படின்னா, இதுக்குள்ளேயே உளவாளிகள் புகுந்துட்டார்கள் அப்படிங்கிறதான் இப்ப அதுதான் நடந்திருக்கு. IRGCல 2 ஆபீசர்கள் இஸ்ரேலோட ஸ்பையா இருந்திருக்கார்கள். 2 பேருமே இப்ப ஈரானுக்குள்ள இல்லை. அப்ப இதை எப்படிதான் சார்ட் அவுட் பண்றது? இந்த 2 பேரை எப்படா உள்ளுக்குள்ள விட்டீங்க அப்படின்னு ஒரு டசன் நாட்களை தூக்கிட்டார்கள். இதான் பண்ண முடியும். அப்ப இதோட உச்சபட்சமா எங்க போகும் அப்படின்னா, IRGCயோட தற்போதைய தலைவர் வரையும் போகும் அப்படின்னு சொல்றார்கள். இன்னும் சொல்லப்போனா ஈரானோட மனநிலை, மக்களோட மனநிலையே அதான். என்ன அப்படின்னா, IRGCயோட தலைவரையே கைது பண்ணிடணும் அப்படின்னு. ஈரான்ல கைது அப்படின்னா டக்குன்னு தூக்குல போட்டுருவார்கள் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த அளவுக்கு நகர்த்தணுமா, அவ்வளவு திறமை கம்மியான ஆட்களா அப்படின்னு சொல்லி அந்த தலைவர் IRGC commander மேல சுப்ரீம் தலைவர் கமேனிக்கு ஒரு பார்வை இருக்கு. அதனால கீழ் லெவல்ல உள்ள ஆட்கள், அதாவது அடுத்த கட்ட பொறுப்புல உள்ள பல ஆட்கள், ஒரு டசன் 2 டசன்னு டசன் கூடிக்கிட்டே போகுது. பல இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸரை ஈரான் கைது பண்ணிக்கிட்டே இருக்கு. ஏறக்குறைய நிறைய பேரை கஸ்டடியில எடுத்திருக்கார்கள், விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஆனா சம்பந்தப்பட்ட 2 நபர்கள், அதாவது ஈரான் மார்க் பண்ண 2 நபர்கள், அதே சமயம் இந்த ஒட்டுமொத்த கதையையும் வெளியில சொல்லக்கூடிய அமெரிக்க ஏஜென்சிகள், அந்த 2 நபர் ஈரானுக்குள்ளேயே இல்லை அப்படின்ட்டார்கள். அவர்கள் ரொம்ப சேஃபா தப்பிச்சு போயிட்டார்கள். வழக்கம் போல இஸ்ரேல் என்ன ரூட் எடுக்குமோ அந்த ரூட் எடுத்து ஈரான்ல இருந்து 2 உளவாளிகளும் தப்பிச்சு போயிட்டார்கள். அந்த 2 உளவாளிகளோட குடும்பங்களும் ஈரானை விட்டு காலியாயிருச்சு. அப்ப சம்பந்தப்பட்ட யாரையுமே பிடிக்க முடியாது. அந்த சம்பந்தப்பட்டவர்களை கண்காணிக்க முடியலை அப்படிங்கிற பட்டியலை எடுத்து முடிக்கலாம். ஆனா அந்த கண்காணிக்க முடியலைங்கிறது வந்து ஒரு திறமை இல்லாததானே ஒழிய, விலை போறக்கூடிய ஆட்களா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படிங்கிறது தான். ஒருவேளை இன்னமும் ஏன் அப்படின்னா இந்த 2 லெவல் ஆபீசர்களும் ஐஆர்ஜிசிக்கு வருவதற்கு முன்னாடியே பலகட்ட படையணியில பணிபுரிஞ்சவர்கள் தான். அப்ப இந்த 2 பேரும் மட்டும்தானா இஸ்ரேல் வச்சிருக்கோம்? ஏகப்பட்ட நபர்களை இந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருக்க வாய்ப்பு இருக்கே, அவனுங்களெல்லாம் முதல்ல களை எடுக்கணும் அப்படிங்கறக்காக தான் இப்ப இந்த 2 டசன் கைதுகள் அப்படின்னு சொல்லப்படுது. உதாரணமா இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு தெரியல. இந்த 2 நபர்களை எந்த காலகட்டத்துல ஹையர் பண்ணார்கள் அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னா இந்த 2 நபர்களும் பல டிவிஷன்கள்ல பல கட்ட நாட்கள் வேலை பண்ணி அதுக்கப்புறம் ஐஆர்ஜிசிலையும் ரொம்ப திறமையான ஆட்கள், நம்பிக்கையான ஆட்கள்ங்கிறனால தான் இந்த பில்டிங்குள்ளேயும் வந்திருக்கார்கள். பேசாம சாதுவா இருந்துட்டு முக்கியமான காலகட்டம் இவர்கள் கையில சில பொறுப்புகள் வரும்போது அந்த பொறுப்புகள் நம்ம டார்கெட் லிஸ்ட்ல இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அவர்களை ஆக்டிவேட் பண்ணியிருக்கார்கள்னா ஈரானுக்கு மிகப்பெரிய பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கொள்ள பயலுக உள்ளுக்குள்ள இருந்தாங்க அப்படின்னா யாரை எங்க தூக்கி பாதுகாப்பு போடுறது அப்படிங்கிற ஒரு பெரும் சிக்கலுக்குள்ள ஈரானோட அரசு தலைமை நுழைஞ்சிரும். அப்படி இருக்கா இல்லையான்னு கமேனிக்கு மண்டை பிச்சுக்கிச்சு. எல்லா தளபதிகளையும் 2 நாட்கள்ல அவர் பல தடவைகள் சந்திச்சிட்டார். அதாவது 10 மணிக்கு ஒரு தளபதியை கூப்பிட்டு பேசிட்டு அனுப்பிச்சுட்டு மீண்டும் 11 மணிக்கு கூப்பிட்டு பேசுற அளவு டைட்டா வச்சு மானிட்டர் பண்றாரு. அவருக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான். ரொம்ப நாட்களுக்கு முன்னாடியே இவனுங்களை ஹையர் பண்ணிட்டாரா இல்லை இப்ப ஹையர் பண்ணியிருக்காங்களா? ரொம்ப நாட்களுக்கு முன்னாடியே ஹையர் பண்ணா இந்த 2 பேர் மட்டும்தான் இருப்பாங்களா, இல்லை ஊருக்குள்ள பல நபர்கள் இருந்தா அந்த நபர்களை எப்படி வேட்டையாடுறது? இந்த மாதிரி கேள்விகளையும் பதில்களையும் வாங்கி வாங்கிய கமேனியோட மொத்த மைண்டும் இந்த களை எடுக்கிறத நோக்கியே தான் போகுது. பதிலடி அப்படிங்கிறது இப்ப கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை, அதான் உண்மை. முதல்ல களை எடுத்தா மட்டும்தான் அடுத்தடுத்து பதிலடிகளையே சமாளிக்க முடியும். கமேனி போற பாதை கரெக்டு தான், ஆனா இந்த பாதை ரிசல்ட் வருமா அப்படிங்கிறது இங்க பிரச்சனை. ஏன் அப்படின்னா எங்க இருந்து ஆரம்பிக்கிறது? இப்ப ஹையர் பண்ணாங்களா இல்லை ஏற்கனவே ஹையர் பண்ணாங்களா? இதுக்கே உன்ன கமேனிக்கு பதில் கிடைக்கவே இல்லை. எல்லா கமாண்டர்களையும் கூப்பிட்டு ரைட்டு லெஃப்ட் எல்லா பக்கமும் வாங்கினாலும் பதில் அப்படிங்கிறது எந்த பாயிண்ட்ல இஸ்ரேல் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு தெரியல. ஈரானோட மனநிலை எழுதுன அமெரிக்க ஏஜென்சி பயலுக இதையும் எழுதக்கூடாதா? அதாவது இந்த குண்டை 2 மாசத்துக்கு முன்னாடியே வச்சாங்க அப்படின்னு எழுதுனாங்க. அதே மாதிரி இந்த உளவாளிகள் 20 வருஷத்துக்கு முன்னாடியே இஸ்ரேல் கிட்ட விலை போயிட்டாங்கன்னு சேர்த்து எழுதியிருக்கலாமே அப்படின்னு அவனுங்க மனசுல ஒரு ஓரமா ஒரு எண்ணம் தோன்றி மறையும். அது இயல்பு, அதை மாற்ற முடியாது. ஆனா அதை எழுத மாட்டாங்களே. இங்கே கீயே அதானே, அந்த கீ கிடைச்சாதான் கதவை திறந்துடலாமே. அடுத்த கட்ட பிரச்சனை ஈரானுக்கு அப்படிங்கும்போது இந்த 2 உளவாளிகளும் ரொம்ப சேஃபா எல்லை தாண்டி போயிட்டார்கள். எது இந்த குண்டை 2 மாசம் உள்ளுக்குள்ளேயே வச்சு அதை இவர்கள் கண்ணில் படாம வச்சிருந்தது வரையும் திருப்பி குண்டு வெடிக்கிறதுக்கு முன்னாடி கிளம்பி போயாச்சு. அவர்கள் குடும்பம் அதுக்கு முன்னாடியே கிளம்பி போயாச்சு. இப்ப இருக்கக்கூடிய உளவாளிகள் ஈரானுக்குள்ள இஸ்ரேலுக்காக வேலை செய்யக்கூடிய எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, மொதல் விஷயம் தேடுறாங்க சிக்கிக்க கூடாதுன்னு இருக்கும். அதே சமயம் நமக்குன்னு கொடுக்கப்பட்ட ஆப்ரேஷனை முடிக்கும் போது நம்ம போட்ட டீல் வெற்றிகரமா ஈரானை விட்டு தப்பிச்சு போய் ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும், ரொம்ப சேஃபா நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கான எண்ணமும் டெவலப் ஆகும். இது ரெண்டும் ஒரு சேர டெவலப் ஆகும். பயமும் டெவலப் ஆகும், எங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மாட்டிக்குவோமோ என்னமோ அப்படின்னு. அதே சமயம் இவனுங்க தேடி கிழிச்சு கண்டுபிடிச்சிட முடியாது அப்படிங்கிற எண்ணம் நடுவில் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே இந்த வேற திசை பக்கம் போயிடுவார்கள், தோல்வியில் அடைஞ்சிரும் அப்படின்னா அடுத்த கட்ட ஆப்ரேஷன் இஸ்ரேல் பண்றதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ஏன் அப்படின்னா ஈரானுக்குள்ள உள்ள இஸ்ரேல் உளவாளிகளுக்கு தப்பிச்சு போறது 100% கேரண்டி அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா இன்னமும் ஸ்ட்ராங்கா செயல்படுவார்கள். இப்படி ஏகப்பட்ட சிக்கல்ல கொண்டு வந்து நிறுத்திருச்சு இந்த சம்பவம். இதுக்கு முன்னாடி நடந்ததை மாதிரி கடந்து போக முடியாம ஈரான் தவிக்கிறக்கும், டக்கு டக்குன்னு ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ண முடியாம தவிக்கிறக்கும் பல காரணங்கள் என்ன அப்படின்னா இதுதான். சுத்தி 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 எங்க போகுது அப்படின்னா ஈரானோட கட்டமைப்புக்குள்ளேயே போகுது. இப்படி கட்டமைப்பே நொறுங்கி உடஞ்சு கிடக்கு. இதை வச்சுக்கிட்டு தான் ஒரு உலக யுத்தத்தை ஆரம்பிக்கணுமா, ஆரம்பிக்க முடியுமா, அட்லீஸ்ட் பிராந்திய யுத்தத்துக்காச்சும் நம்ம தாங்குவோமா அப்படின்னு 1000 கேள்வி கமேனி மனசுல வருது. தளபதிகள் கிட்ட கேட்டா பதில்கள் இன்னும் பிரயோஜனமா வரல. வராதனால்தான் ஈரானோட மீடியாக்களும் சரி பெரிய அளவு வாசிக்க முடியல. அவர்களும் தடுமாற்றத்துல இருக்கார்கள். இங்கிருந்து வந்தா தானே இன்புட்ஸ். இப்ப இதை எப்படி கட் பண்றதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகளும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கைதுகள் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த கைதுகள் உருப்படியான கைதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்சம் நாட்கள் ஆயிரும்னு சொல்லப்படுது. இது எல்லாத்தையும் தீர்த்துட்டு வெளியில வரும்போது தான் ஈரான் இஸ்ரேலை நோக்கி பாயவே தயாராகும் அப்படிங்கிறது தான். அப்ப ஏறக்குறைய ஒரு 2-3 மாசம் பஃபர் ஜோனா மாறி போச்சு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆனா அமெரிக்க தேர்தல் முடிஞ்சு ட்ரம்ப் வந்தா ஈரானை ரொம்ப சாஃப்டான பார்வையில் அணுகுவாரா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. அப்ப ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்தையெல்லாம் சரி பண்ணி ஒரு தயார் நிலையில ஈரான் நின்னா ஈரான் பொழைச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா தோல்வி உறுதி அப்படின்னா அமெரிக்க ராணுவம் இறங்க விடாது. ட்ரம்ப் என்னதான் கத்தி கூச்சல் போட்டாலும் இல்ல சாமின்னு கையெடுத்து கும்பிட்டுருவாங்க. அதனால சீக்கிரம் பலம் பெறுறது ஈரான் ஒரு யுத்தத்துல இருந்து தப்பிச்சுக்கலாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.